இந்த புதிய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். ஹல்லேலூயா. தேவனுக்காக வாழ அர்ப்பணித்த ஆபிரகாம் வாழ்க்கையில தேவன் சொன்ன இடத்திற்கு போகும்படி தனக்குரியவைகள் அனைத்தையும் விட்டுவிட்டு தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாக புறப்பட்டு போனான் ஆபிரகாம். எந்த அளவிற்கு தேவனை அவர் நம்பி இருக்கிறார், தேவனுடைய வார்த்தையை நம்பி இருக்கிறபடினால் போகிற இடம் கூட என்னன்னு தெரியாத அளவிற்கு தேவனை விசுவாசித்து புறப்பட்டு போனபடியினால தேவன் மிகவும் அருமையாக ஆபிரகாமை வழி நடத்தினார். தேவன் செல்வ சீமானாய் ஆபிரகாமை மாற்றினார். அநேக வருடங்கள் ஒரு குழந்தைக்காய் காத்திருந்த ஆபிரகாம் சாராளுக்கும் ஒரு குழந்தையை கொடுத்தார். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய நீங்கள் ஆயத்தமா? உங்களையும் தேவன் வழி நடத்த ஆயத்தமாய் இருக்கிறார்.